70,000 கோடி ரூபாய் சொத்து வைத்திருக்கும் உலகின் பணக்கார கிரிக்கெட் வீரர் யார் தெரியுமா? தோனி, சச்சின், விராட் கோலி இல்லை. ஆனாலும் இந்திய வீரர்தான். யார் இவர்? சச்சின் டெண்டுல்கர், MS தோனி மற்றும் விராட் கோலி போன்றவர்கள் அவர்களின் கிரிக்கெட் விளையாட்டை கடந்து மிக பெரிய பிராண்டாக வளர்ந்திருக்கின்றனர். இதற்கு காரணம் அவர்கள் தங்கள் தலைமுறையின் மிகச்சிறந்த கிரிக்கெட் வீரர்களாக கருதப்படுவதுதான். இவர்கள் சொத்து மதிப்பு 1000 கோடிகள் வரை இருக்கும் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றே. ஆனால் இவர்கள் யாருமே உலகின் பணக்கார கிரிக்கெட் வீரர்கள் கிடையாது. அப்படிப்பட்ட பெயரை எடுத்துள்ளது ஆஸ்திரேலிய வீரரோ இங்கிலாந்து வீரரோ இல்லை. இந்தியாவின் புகழ்பெற்ற கோடீஸ்வரர்களில் ஒருவரான குமார் மங்கலம் பிர்லாவின் மகன் ஆரியமான் பிர்லா தான். கிரிக்கெட்டில் ஆர்வம் கொண்ட ஆரியமான் 9 முதல் தர போட்டிகளில் ஆடி 414 ரன்கள் எடுத்துள்ளார். இதில் ஒரு சதமும் அரை சதமும் அடங்கும். கடந்த 2017-18 ஆண்டுகளில் ரஞ்சி கோப்பைக்காக மத்திய பிரதேச அணிக்காக இவர் விளையாடியிருக்கின்றார். 2018 GK Naidu கோப்பைக்கான போட்டியில் மத்திய பிரதேச அணிக்காக விளையாடிய ஆரியமான் 795 ரன்கள் குவித்தார். 2018 ஆண்டு நடந்த IPL ஏலத்தின் போது ஆரியமானை 30 லட்சம் ரூபாய்க்கு ராஜஸ்தான் அணி ஏலம் எடுத்தது. இருப்பினும் சொந்த காரணங்களுக்காக அந்த போட்டியில் விளையாடாமல் ஆரியமான் விலகினார். அதன்பின் எந்த போட்டிகளிலும் அவர் பங்கேற்கவில்லை. தற்போது 22 வயதாகும் ஆரியமான் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வை அறிவித்துள்ளார். இவரின் சொத்து மதிப்பு சுமார் 70,000 கோடி ரூபாய் ஆகும். 2023 ஆண்டில் ஆதித்யா பிர்லா ஃபேஷன் மற்றும் ரீட்டைல் லிமிடெட் நிறுவனத்தின் இயக்குநராக ஆதித்யா பிர்லா குழுமத்தில் ஆரியமான் சேர்க்கப்பட்டார். ஆதித்யா பிர்லா மேனேஜ்மெண்ட் கார்ப்பரேஷன் மற்றும் கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ் ஆகிய இரு வாரியங்களின் இயக்குநராகவும் உள்ளார். இவர் தனது வணிக சாம்ராஜ்யத்தில் இறங்குவதற்காக கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வெடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.